வணக்கம் நண்பர்களே, இன்றைய உணவே மருந்து பகுதியில் மக்னீசியம், பொட்டாசியம், அயோடின் சத்துக்களை பற்றி பார்ப்போம். மக்னீசியம் உடலோட கால்சியத்தோட அளவு மிக மிஞ்சி போகாம இருக்கிறதுக்கு மெக்னீசியம் தேவைப்படுது. உடம்புல கால்சியமும் மெக்னீசியமும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இருக்கிறது தான் ஆரோக்கிய வாழ்விற்கு இன்றியமையாதது. ரத்தத்துல கால்சியம் 2 பங்கும் மெக்னீசியம் 1 பங்கும் அப்படிங்கிற விகிதத்துல தான் இருக்கு. உணவுல கால்சியம் மிகுந்தா அதே அளவு மெக்னீசியமும் அதிகமா உட்கொள்ளணும். மனுஷனுக்கு மெக்னீசிய தேவை தினசரி சுமார் 250 மில்லிகிராம். தாவரங்களோட பச்சை நிறத்துக்கு காரணமான குளோரோஃபில்லில் தான் மெக்னீசியம் அதிகமா இருக்கு. பச்சை சத்து மிகுந்த உணவு தான் நல்லது. ஆகையால கீரைகள், பச்சை காய்கறிகளை உண்டு நம்ம தேவையை எளிதில் பூர்த்தி செஞ்சுக்கலாம். உடலுக்கு தேவையான சோடியமும் குளோரினும் இவற்றோட கூட்டு பொருளாக சோடியம் குளோரைட் அப்படிங்கிற சாதாரண உப்பா நமது உணவு இடம்பெறுது. நாம தினமும் சாதாரணமா உணவுல சேர்த்துக்கொள்ளும் உப்பு தான் அது. நமக்கு தினம் சுமார் 1 முதல் 2 கிராம் வரை உப்பு தேவை. இறப்பை நீரில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலம் தயாரிக்கிறதுக்கு இந்த உப்பு உதவுது. இந்த அமிலம்தான் ஜீரண சக்திக்கு சாதாரணமான காரணமா இருக்குது. ரத்தத்தில் உள்ள குளோரின் அளவு குறைஞ்சா பாரிசவாயு உண்டாகும். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது பொட்டாசியம். நம்ம உடம்புல உள்ள செல்லுல காணப்படும் திரவத்தோட முக்கிய அங்கம் இந்த பொட்டாசியம். இந்த தாது போதுமான அளவுல இருக்கிறதுனால தான் மனித உடல்ல இதோட குறைபாடு ஏற்படுறது கிடையாது. கால்சியத்தோட அளவை மெக்னீசியம் கட்டுப்படுத்துவதை போல பொட்டாசியத்தோட அளவை மட்டுப்படுத்த சோடியம் தேவைப்படுது. மாமிச உணவை தவிர தாவர உணவுல அதிக பொட்டாசியம் இருக்கிறதுனால தாவர உணவு உண்போர் அதிக சோடியம் சேர்த்துக்கணும். அதிகமா உள்ள பொட்டாசியம் உடல் அங்கங்களில் இருந்து சோடியத்தை விளக்குறதுனால சோடியம் வியர்வை மூத்திரம் வழியா நீங்குது. அதனால தேவையான அளவு சோடியம் உடலில் இருக்கிறது கிடையாது. இதற்கு மாற்று அதிக சோடியம் நம்ம சாப்பிட்றது தான். அடுத்ததா அயோடின். வளர்ச்சிக்கும் உடல் செழிப்புக்கும் அயோடின் ரொம்ப தேவை. அயோடின் குறைவால மைக்சோடெமோ அப்படிங்கிற நோய் ஏற்பட்டு உடல் உஷ்ணமும் நாடியும் தணிஞ்சு உடல்லையும் மனசுலையும் தளர்ச்சி உண்டாகும். சருமம் வறண்டு தடிச்சு பார்க்க விகாரமா ஆகுது. முன்கழுத்து கழலையும் உண்டாக்கும். மனுஷனுக்கு தினசரி 0.12 மில்லிகிராம் அயோடின் தேவை. இதற்கு சிறந்த மூலாதாரம் கடல் மீன்களும் மீன் எண்ணெயும் தான். அயோடின் சத்து உள்ள நிலத்துல விளையும் காய்கறிகள்ல சுமாரான அளவு கிடைக்கும். இந்த தாதுக்களை தவிர புளோரின், தாமிரம், கோபால்ட், மேங்கனீஸ், துத்தநாகம் முதலியவைகளும் உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப தேவைப்படுது. ஆனா அவை தேவைப்படும் அளவு தான் மிக மிக சொற்பம். சாதாரணமா அவை நாம உண்ற உணவுலயே கிடைச்சிடுறதுனால அதோட குறைபாடு பற்றி கவலையே கிடையாது நமக்கு. என்ன நண்பர்களே, அடுத்த வாரம் நம்ம நீர்ச்சத்து பற்றி பார்க்கலாம். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது பள்ளி குழந்தைகளுக்கு கூட உதவும் அப்படிங்கிறதுனால உங்க பிள்ளைகளுக்கும் இந்த வீடியோக்களை காட்டுங்க. நன்றி.